46ஆம் ஆண்டு தாய் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐயப்பா நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள தாய் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் 46ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவில் உலகமெல்லாம் போற்றும் முத்துக்கு அதிகாரி என சொல்லக்கூடிய சிவசக்தி சொரூபமாய் விளங்கும் அன்னை படவேட்டம்மன் அறிவு, செல்வம், ஆற்றல் இவைகளை மக்களுக்கு அருள கலைமகள், மலைமகள், அலைமகள் என முப்பெரும் தெய்வமாய் வடிவெடுத்து தரணியை ரட்சிக்கிறாள். நவராத்திரி சக்தியாக திகழும் அலங்கார நாயகியாக விளங்கும் கருணையே வடிவமான சக்தி சொரூபிணி பிள்ளை வரம் அளித்தல் வல்லமை படைத்த தாய் ஸ்ரீ படவேட்டம்மனுக்கு மகா கணபதி ஹோமம், காப்பு கட்டுதல், திருவிளக்கு பூஜை, மகிஷாசூரசம்ஹாரம்பால் குடம் எடுத்தல், பூ ஊஞ்சல் சேவை, தாலாட்டு உள்ளிட்ட சிறப்பு தீப தூப பூஜைகள் நடைபெற்று பக்தர்களும் பொதுமக்களும் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலய பொது நலச் சங்க தலைவர் டாக்டர் கிருஷ்ணா மற்றும் இறை பணியில் ஆலய கலைநன்மணி வடிவேல் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.